Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா கொள்ளு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏற்கனவே கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் கொள்ளு, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம், கதம் தலை, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்னோண்டு வெல்லம், ஒரு மூணு வரமிளகா, கால் டீஸ்பூன் சீரகம், தேங்காய் ஒரு கால் முடி தேங்காய் போதுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு வானிலை வச்சிருக்கேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டுங்க. எண்ணெய் சூடேறிச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. லேசாக வறுத்து விடுங்க. அடுப்பு ஹை ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த வரமிளகா சீரகமும் சேர்த்திக்கோங்க. பூண்டு, அது கூட வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இந்த அளவுக்கு வறுத்திருந்தா போதும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்திக்கோங்க. புளியும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, தக்காளி போட்டு ஒரு நிமிஷம் போல வதக்கினா போதும். நான் வரமிளகா கம்மியா சேர்த்திருக்கேன். காரத்துக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் போட்டிருந்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை பாருங்க. வரமல்லி இருந்ததுன்னா வரமல்லி கூட போடுங்க. நான் வந்து மல்லித்தூள் தான் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன். நல்லா கலந்து விடுங்க. இது கூட இப்ப இந்த கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், இந்த கொள்ளு சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்ப எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கூடவே கொத்தமல்லியும் சேர்த்திக்கோங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்க சேர்த்திக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்ப இது நல்லா ஆறுன பிறகு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். ஒரே இதாக அரைக்க முடியாது, அதனால நான் ரெண்டு இதாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பவுலில் அவ்வளோதான் மாற்றியாச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கலக்கிக்கோங்க.
இதுக்கு ஒரு தாளிப்பு வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நான் இன்னைக்கு கடலெண்ணெய் தான் சேர்த்துறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டுங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. பொரிஞ்சு வரட்டுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்களா. பாருங்க, அடுப்பு சிம்மில் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி நல்லா நிறைய வெடிக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க.
இப்போ இந்த தாளிப்பை நம்ம நம்ம அரைச்சி வச்சிருக்கிற துவையலில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டுட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. நல்லா சூப்பரான நம்மளுடைய கொள்ளு துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.